ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்து இட்லி. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அது கூடவே நான் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ தா தாளித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து பெருஞ்சீரகம் போட்டு அதுவும் கூட போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து அதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே கொஞ்சம் முந்திரி, அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறமா ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, அதுக்கப்புறமா சிக்கன் இல்லைன்னா மட்டனோட மசாலா ஏதாச்சும் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கலர் வந்ததும் நம்ம வந்து நாலு முட்டை நான் இதில் வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த முட்டை எல்லா மசாலாலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் நீங்கள் உப்பு இப்போ செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம ஏதாச்சும் சிக்கன் சால்னா ஏதாச்சும் சால்னா இருந்தால் நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சி வரது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உதிர்த்து வச்ச இட்லியை இது கூட போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லிக்விடியாக இருந்தால் தான் இட்லி வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ நம்ம அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் சில்லி சாஸ் ஊற்ற போகிறோம். க்ரீன் சில்லி இல்லைனா ரெட் சில்லி நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா நம்மளோட கொத்து இட்லி ரெடி ஆயிரும். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கான்செப்டை நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியிலே கூட பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.